இலங்கையிலிருந்து முகமது ஃபாஹிம் கேட்குறாரு, எங்கள் குடும்பம் மூணு வருடங்களுக்கு முன் புதிய வீட்டுக்கு குடி வந்தோம். மூணு வருடங்களுக்கு முன் நல்ல வசதியான நிலையில் இருந்தோம். புதிய வீட்டில் வியாபாரம் நஷ்டம், நோய் ஏற்பட்டு வாழ்க்கை மிகவும் சிரமமாக ஆகிவிட்டது. வீட்டில் எல்லோரும் அமல்கள் இபாதத்தில் எந்த குறையும் செய்வது இல்லை. கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் மிகவும் நியாயமாக நடந்து கொள்கிறோம். இப்போ இந்த நிலையில் வேறு வீட்டுக்கு போய்விடலாமா என்று யோசிக்கிறேன். இஸ்லாத்தில் வீட்டில் பிரச்சனைகள் இருந்தால் வேறு வீட்டுக்கு போவது பற்றி நபிகள் நாயகம் ஏதாவது அறிவுரை வழங்கியிருக்கிறார்களான்னு கேட்குறாரு. அதாவது இவருக்கு வந்து சில பிரச்சனைகளை இப்போது சந்திக்கிறார். அவர் யோசித்து பார்க்குறாரு, நம்ம சந்திக்கிறோம், நம்ம தொழுகை பாதத்தெல்லாம் கரெக்டாக தானே செய்கிறோம், நம்ம யாரையும் ஏமாத்தோன்னா இல்லையே, நமக்கு இப்படி வருவதற்கு ஒரு ரீசன் இல்லையே, நல்ல நிலையில் நம்ம இருந்தோம், இன்றைக்கி பொருளாதார நிலையில் நம்ம கீழே ஒரு நிலைக்கு வந்துட்டோம், அல்லது உடம்பு சரியில்லை, உடல்நிலை விஷயத்தில் நம்ம பின்னடைவை சந்திச்சிட்டோம், ஆனால் நம்மகிட்ட நம்ம ஒரு தப்பு பண்ணலையே இவர் நினைக்கிறார். அப்படி நம்ம ஒன்றும் பண்ணாமல் இருக்கிறோம். அப்போ என்ன காரணமாக இருக்கும்னா, மக்கள் மத்தியில் பேச்சுவார்த்தையை பேசும் பொழுது வீடு காரணமாக இருக்கும், இந்த வீட்டுனால தான், அந்த வீட்டை மாற்றினா தான் சரி, அவர் வீட்டை மாற்றி பாருங்க அப்படின்னு சில பேர் யோசனை சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் தான் அவர் கேட்குறாரு. இப்போ இவங்களுக்கு துன்பங்கள் வருகிறது, அப்போ நான் அதுக்காக வேண்டி ஒரு வீடு மாற்றிடலாமா, அது அது அந்த பிரச்சனையை தீரும்ன்ற அது அவராக நினைக்கிற ரசூல்லா சொல்லியிருக்காங்களா கேட்குறாரு. கரெக்டாக கேட்குறாரு. அவர் ஊர்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிறாம இப்படி நபிகள் நாயகத்தில் ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கான்னு தான் அவர் கேட்குறார். முதல் விஷயத்தை நீங்கள் விளங்கிக்கணும். முதல்ல அந்த விஷயத்துக்கு வருவதற்கு முன்னாடி இந்த உலகத்தில் நீங்கள் வந்து துன்பங்களை அனுபவிப்பீர் அனுபவிக்கிறீர்கள் என்று சொன்னாலும், அல்லது சொகுசான வாழ்க்கையை நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று சொன்னாலும், அதற்கு வந்து நீங்கள் செய்த நல்ல கெட்ட காரியங்கள் காரணம் கிடையாது. முதல் விளங்கிக்கிறங்க. நீங்கள் பெரிய பயங்கரமான ஒரு செல்வத்தில் செழிக்கிறீங்கன்னு வைங்க. அப்படி செல்வத்தில் செழிச்சிங்கன்னு சொன்னால் நல்லா தொழுவுறீங்க, நல்லா நேர்மையாக இருக்கிறீங்க, மக்களுக்கு உதவி செய்கிறீங்க, நல்ல மனிதனாக வாழ்கிறீங்க என்பதா காரணம் கிடையாது. அதனால தான் சுலைமான் நபியும் செல்வத்தில் செழிச்சாங்க, காரூன் போன்ற ஒரு கொடியவனும் செல்வத்தில், காரூனு ஃபிரௌனு போன்றவர்களெல்லாம் செல்வ செழிப்போடு இருந்தாங்க. அப்போ செல்வ செழிப்போட வந்து சுலைமான் நபிக்கும் இருக்க முடிகிறது, ஃபிரௌனுக்கும் இருக்க முடிகிறது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த செல்வங்கள் பெருகுவது வந்து நல்லது கெட்டதை வச்சு வர்றது கிடையாது. விளங்குதா? சுலைமான் நபி ஒரு நபியாக இருந்தனால அந்த செல்வமா, அல்லது ஃபிரௌன் வந்து இஸ்லாத்தை எல்லாம் பேணலை அதனால் அந்த செல்வமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் வந்து அவரவருக்கு என்னென்று விதித்துட்டான். விதிதான் அடிப்படை. அடிப்படை என்னன்னு கேட்டால் ஒவ்வொரு ஆளுக்கு இன்னதுதான் என்று அல்லாஹ் விதித்து விட்டான்.
அவர் எங்கே இருந்தாலும் அந்த விதிப்படி அவருக்கு நடந்து தீரும். விளங்குதா? அதன் அடிப்படையில் தான் அது வருமே தவிர, இந்த உலகத்தில் நீங்கள் எவ்வளோ கெட்டது செஞ்சாலும் அந்த கெட்டதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு வேறு உலகம் இருக்கிறது, மறுமை. நீங்கள் எவ்வளோதான் நல்லது செஞ்சாலும் அதற்கான பிரதிபலன் முழுசாக இங்கே தரப்படாது. ஒன்று ரெண்டு விஷயங்களுக்கு இப்படி ஹதீஸில் இருக்கிறது. மற்ற பெரும்பாலும் உங்களுடைய தொழுகைக்கான கூலி இங்கே தரப்படாது, உங்களுடைய நோன்புக்கான கூலி இங்கே தரப்படாது, அல்லாட்ட தான் தரப்படும். அப்படிங்கிறதுனால அதை கொண்டுலாம் நீங்கள் நல்ல ஆளாக ஆக முடியாது. சரி, கஷ்டம் அனுபவிக்கிறீங்க, கஷ்டம் அனுபவிக்கிறீங்கன்னா உங்களுடைய இபாதத்துடைய குறைபாட்டினாலையா? இல்லை. எவ்வளோதான் நல்லா நீங்கள் வணக்க வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுக்கு இந்த கஷ்டம் அனுபவிப்பீங்கன்னு நல்லா விதிச்சிட்டான்னா அது நடந்துடும். அது நீக்கணும்னு நல்லா நினச்சா நீங்கிரும். அப்போ அதுதான் இஸ்லாத்தின் அடிப்படையே தவிர, இந்த நான் தான் ஒழுங்காக தொழுகிறேன்னு எனக்கே அந்த கஷ்டம் ஏன்னா உங்களுக்கு பேசிக் வழங்கலை. நாம் இந்த உலகத்தில் வந்து செய்கிற நல்லறங்கள் கெட்ட நல்லறங்களெல்லாம் ஏன் செய்யணும் என்றால், கெட்ட காரியங்களை விட்டு ஏன் விலகணும் என்று சொன்னால், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் இந்த கெட்டதுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கும், அந்த வாழ்க்கையில் இந்த நல்லதுக்கெல்லாம் பரிசு கிடைக்கும். அதுக்கு தான் நான் நல்லவனாக வாழணும், அதுக்கு தான் நான் கெட்டவனாக இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். இப்போ இஸ்லாமியர்களாக இருக்கு இல்லை இரு இருக்கிறதுனால எவ்வளோ துன்பத்தை நாட்டில் அனுபவிக்கிறோம். இஸ்லாம் அல்லாதவர்களுக்கு அந்த துன்பம் கிடையாதுல்ல, அவனுக்கு எந்த நீதி நேர்மையெல்லாம் கிடையாதுல்ல. அதனால் இஸ்லாத்துக்கு போயிட முடியுமா? இஸ்லாமா இஸ்லாமா இருந்தாலும் உங்களுக்கு கஷ்டங்கள் தான் வரும். அப்போ ரசூல்லா நினைஞ்சாங்க, ரொம்ப சோதனைக்கு உள்ளான நபிமார்கள்னு சொன்னாங்க. அசத்துன்னாசி பலா அன் அல் அம்பியா, ரொம்ப அதிகமான பலா முசீபத்துக்கு உள்ளானவர்கள் வந்து நபிமார்கள் தான். அப்போ கெட்டவன் அர்த்தமா? அப்போ நபிகள்னா எதுக்கு அடிக்கப்பட்டாங்க, எதுக்கு பல்லு உடைக்கப்பட்டுச்சு, எதுக்கு ஊர் விட்டு விரட்டப்பட்டாங்க, எதுக்கு ஒளிஞ்சு மறைஞ்சு வாழ்ந்தாங்க, எதுக்கு பல விதமான துன்பங்களுக்கு உள்ளானார்கள், பல போர்க்களங்களில் ஜெயித்தாலும் சில போர்க்களங்களையும் தோத்தார்கள். அதெல்லாம் என்னது? அதெல்லாம் அதற்கு அது கணக்கே கிடையாது. வழங்குதா? இந்த உலகத்தில் வர்ற கஷ்டங்களை வச்சு என்ன செய்யக்கூடாது, இவர் கஷ்டப்படுறனால ஆள் நல்லவன் இல்லைன்ற கூடாது, நல்ல செழிப்பாக இருக்கனால இவன் நல்லவன்ற கூடாது. அப்போ முதல் விளைவிக்கணும், உங்களுக்கு எந்த வறுமை கஷ்டம் முந்தி இருந்த நிலையை விட நீங்கள் கீழே போனாலும் சரி, அல்லாஹ் என்ன செய்கிறான்னா மறுமை தான் பரிசுக்குரிய உலகம்னு ஆக்கிட்டான். உங்களுக்கு இந்த நேரத்தில் இது வரணும்னு அவன் விதிச்சிருக்கிறான். அதுக்கு நீங்கள் அல்லாட்ட முறையிடலாம், பிரார்த்தனை செய்தால் அது மாறலாம். விதி மாற மாட்டா மாறும். மாறாட்டி பிரார்த்தனை செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்ல மாட்டான்ல, வழிகாட்ட மாட்டான், அல்லாவுடைய தூதர் காட்ட மாட்டாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு என்ன துன்பம் வந்தாலும் சரி அதுக்கு அல்லாட்ட நீங்கள் முறையிடலாமே தவிர, நான் இந்த நம்ம வந்து நல்லவனாக இருந்தும் இப்படி வந்து விட்டோமே, நம்ம ஒரு கெட்டதும் செய்யலை, நமக்கேன் இந்த நிலை அப்படின்னு சொல்லவே கூடாது. அப்படி சொல்கிறது நபிமார்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கக்கூடாது.
வந்துச்சு. பல நபிமார்கள் பலவிதமான கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார். இதை விளங்கிக்கிறணும். சரி, இப்போ நீங்கள் விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதிரி வரும்போது என்ன செய்கிறாங்கன்னா, ஊர் உலகத்தில் வந்து என்ன இருக்குன்னா, ஊர் உலகத்தில் எல்லாத்தையுமே இந்த எல்லா சமுதாயங்கள்லையும் இது இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டால், ஒரு வீடு இல்லாட்டி வாழ வந்த பெண்ணு, இந்த ரெண்டோட முடிச்சு போட்டு விடுவார்கள். இந்த உலகத்தில் வரக்கூடிய சில கெட்டதுகள் ஏற்படும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு வீட்டில் இருந்திருப்பான், அந்த வீட்டு வாடகை வீடை மாறி வேறு வாடகை வீட்டுக்கு மாறி போவான். அல்லது வாடகை வீட்டில் இருந்தவன் சொந்தமாக ஒரு வீடை கட்டிக்கிட்டு குடியேறுவான். குடியேறினதில் இருந்து இவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வாடகை வீட்டில் இருக்கும்போது இருந்ததை விட சொந்த வீட்டுக்கு போன பிறகு என்னவாயிரும், கஷ்டமாயிரும். அப்போ அவன் என்ன நினை அவன் மக்கள்கிட்ட என்ன மாதிரி நம்பிக்கை வருதுன்னு கேட்டால், இந்த வீடு தான் காரணம், அந்த வீட்டில் இருக்கும்போது நமக்கு அதெல்லாம் வந்துச்சா, இந்த வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இந்த வீட்டுக்கு வந்ததுனால அதனால நமக்கு இந்த துன்பம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி மக்கள் அதிகமாக நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. வந்தவுடனே கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டுன்னு வைங்க, இவ வந்த நேரம் சரியில்லை, இவ என்னைக்கு கால் எடுத்து வச்சாலோ அதோட அது நல்லது கூட சொல்ல மாட்டாங்க, அவருக்கு அவளுக்கு பே பேர் வந்துடும்னு சொல்லி கெட்டது வரும்போது சேர்த்து விட்ருவாங்க, பொம்பளை இதெல்லாம் கட்டி விட்ருவாங்க. ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் வந்துச்சுன்னா யார் வாழ வந்திருக்காள்ல அவ தலையில் போட்டு விட்ருவாங்க, இவ வந்ததுலேருந்தே ஒன்றும் சரியில்லை, நிலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் பார்க்குறோம். அப்போ இது இஸ்லாத்தில் உண்டா அப்படின்னு கேட்டால், இது கொஞ்சம் விரிவாக நம்ம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா இஸ்லாத்தில் உண்டுன்னு சொல்கிற மாதிரி சில ஹதீஸுகள் இருக்குது. அந்த ஹதீஸுகள் வந்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்களுடைய தவறான புரிதல்களால் தவறான கருத்தில் மக்களை வந்து சேர்ந்திருக்குது. அது தவறான புரிதல் தான் என்பதை அந்த சஹாபாக்கள் காலத்திலேயே சரியாக புரிந்து கொண்டவர்கள் தெளிவுபடுத்திட்டு போயிருக்காங்க. நம்ம புதுசாக கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அது என்னன்னு கேட்டால் சில உதாரணங்களை பாருங்கள். இப்னு உமர் அறிவிக்கிறாரு, ரசூலுல்லாஹ் சொன்னதாக அறிவிக்கிறார். இது புகாரில் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸ். லா அதுவா உலா தீரத்தை, தொற்று நோய் கிடையாது, சகுனமும் கிடையாது. ஒரு ஷோமும் பீடை என்பது ஃபி சலாதின், மூணு விஷயங்களில் பீடை இருக்குது. மூணு விஷயம் என்னன்னு கேட்டால், ஃபில் மர் அத்தி, ஒரு பெண், வாழ்க்கைப்பட்டு வந்த ஒரு பெண், ஒத்தாரி வசிக்கிற வீடு, வாங்கிய வீடு, ஒத்தாபத்தி வாங்கின வாகனம், குதிரை கழுதை ஒட்டகம் தான் வாங்கியிருப்போம், அதை வாங்கினதுலேருந்து ஏதாவது பஞ்சாயத்தாக போயிடும். அப்போ இந்த மூணு விஷயத்தில் பீடை இருக்கிறது. அதாவது ச அதாவது சகுனம் கிடையாது, ஆனால் மூணே மூணு விஷயத்தில் பீடைன்னு ஒன்று இருக்குது என்று நபி சொன்னார்கள் அப்படின்னு சொல்லி புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு, ஐயாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஆகிய இரண்டு ஹதீஸுகளையும் இப்னு உமர் அறிவிக்கிறார். அப்போ இதில் என்ன அர்த்தம் ஆகுது? பீடை இருக்குன்னு ஆகுதா? அதாவது எல்லா எல்லா சகுனமும் இஸ்லாத்தில் இல்லை, ஆனால் மூணு சகுனம் இருக்குதுன்னு ஹதீஸ் அப்படி தான் சொல்லுது. மூணு சகுனம் என்னது? அசோமு ஃபி சலாத்தின், மூன்று விஷயங்களில் பீடை இருக்கிறது. மூணு விஷயம் என்னென்னா, ஒரு பெண் ஒரு பெண்ணுனால தான் இது ஏற்பட்டுச்சுன்னா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு வீட்டுக்கு போனதுனால அந்த கஷ்டம் வந்துச்சுன்னா ஆமாம் அப்படி வாய்ப்பு இருக்கிறது. ஒரு வாகனத்தை வாங்கினதுனால அப்படி ஏற்பட்டுச்சுன்னா அதனால ஒரு காரை வாங்கியிருப்பீங்க, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இந்த கார் தான் காரை விற்று தொலைக்கணும் அப்படின்ற மாதிரி அப்படிங்கிற விஷயத்த இந்த ஹதீஸ் சொல்லுதா? சரி, அதே இப்னு உமரே சொல்கிறாரு, இன்னம ஷோமு பீடை என்பது ஃபீ சலாசத்தின் மூன்று விஷயங்கள்ல இருக்கிறது. அது என்ன மூன்று விஷயம் என்றால், ஃபில் ஃபரசி நீங்கள் வாங்குகிற குதிரையில் இருக்கிறது, ஒல் மராத்தி பெண் விஷயத்தில் இருக்க, பெண்ணுண்டா வாழ்க்கைப்பட்டு வந்த மனைவின்னு வச்சுக்கலாம், ஒத்தாரி வீடு விஷயம், வீடு பெண் குதிரை, இந்த மூன்று விஷயங்கள்லையும் பீடை என்பது உண்டு. இந்த மூன்று விஷயங்களில் தான் பீடை உண்டு அப்படி தெளிவாக சொல்கிறாங்க. இன்னமானு தான் வந்திருக்கு. இன்னம சோமவி சலாசத்தின், இந்த மூணுல தான் பீடைங்கிறது இருக்கிறது. அப்படின்னு என்னது, இந்த மூன்று நாளையும் மனிதனுக்கு என்ன செய்யலாம், சில இழப்புகள் வரலாம். அது என்ன மூணுன்னா குதிரை, அதில் வாகனம்னு வருது, இதில் குதிரைன்னு வருது. குதிரை பெண்ணு வீடு. இது எங்கே வருதுன்னா புகாரில் ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐயாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அப்போ இதில் வந்து இந்த ரெண்டு ஹதீஸ், இந்த ரெண்டுனா நாலு ஹதீஸ் சொல்லியிருக்காரு, நாலு நம்பரு ரெண்டு ஹதீஸ் சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இந்த நாலு ஹதீஸ்லையும் உள்ள கருத்து பிரகாரம் பீடுன்னு ஒன்று இருக்கத்தான் செய்யுது. வீட்டுனாலையும் பஞ்சாயத்து வரத்தான் செய்யும். ஒரு வாழ்க்கப்பட்டு வந்த ஒரு பெண்ணுனாலையும் ஒருத்தனுடைய குடும்ப வாழ்க்கை பொருளாதார நல்லது கெட்டதில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு விளங்குறதுக்கு இடம் இருக்குதா? இது மட்டும் இருந்து அப்படியே இஸ்லாம்னு சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கடுத்து வேறு ஹதீஸுகளை பார்க்கும் பொழுது உதாரணமாக புகாரில் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸை எடுத்துக்கிட்டோம்னா அதில் என்ன வருதுன்னு கேட்டால், நபிகள் நாயகம் இதில் வேடிக்கை என்னென்னா, இது இப்னு உமர், அதே இப்னு உமர் தான் அறிவிக்கிறார். எந்த இப்னு உமர் வந்து மூணுல இருக்குன்னு சொல்லுகிறாரோ அந்த இப்னு உமர் தான் இப்போ நான் சொல்கிற ஹதீஸையும் அறிவிக்கிறார். ஒரே ஆள் தான் அதையும் அறிவிக்கிறார். எப்படி அறிவிக்கிறார்னா வித்தியாசமாக அறிவிக்கிறார். எப்படி அறிவிக்கிறார்? தக்ரு சூம இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மத்தியில் வச்சு பீடை குறித்து பேசி கொண்டிருந்தார்கள். மக்கள்லாம் என்ன செய்கிறாங்க, பீடை பீடைங்கிறாங்க, என்ன பீடை முன்னு தெரியலையா, இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி அதை பற்றி விவாதம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு சபையில் வச்சு பண்ணுறாங்க, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. அப்போ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்கான சோமஃபி ஷையின், பீடை வந்து ஒரு விஷயத்தில் இருக்குமையானால் ஃபஃபித்தாரி, அது வீட்டில் இருக்கலாம், ஒரு மர மரத்தி ஒரு பெண்ணில் இருக்கலாம், ஒரு ஃபரசு குதிரையில் இருக்கலாம்னு வருது. இதில் என்ன வருது? அப்படி ஒன்று இருக்குமானால் இதில் இருக்கலாம், அப்போ இல்லைன்னு அர்த்தம். அதான் இருக்குன்ற சொல்ல சொன்னதாக அதே சஹாபி தான் நான் முதல் சொன்ன ஹதீஸில் சொல்கிறாரு. அதே சஹாபி தான் இப்போ சொன்ன ஹதீஸில் ஐயாயிரத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸில் சொல்கிறாரு, இன்கான இருக்குமையானால், இருக்குமையானான்டாலேயே இல்லைங்கிறது தான் சொல்லுவாங்க. குரானில் கூட இதே மாதிரி ஒரு ஸ்டைலில் ஒரு வசனம் இருக்கும். எப்படி ஒரு சாரார் வந்து அல்லாவுக்கு பிள்ளை இருக்குன்னு சொல்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய மகன் என்று என்ன செய்கிறாங்க, சில பேரை வந்து சில மதத்தவர்கள் கொண்டாடுகிறார்கள். அதை பற்றி அல்லாஹ் நபிகள் நாயகத்துக்கு ஒரு மறுமொழி சொல்ல சொல்கிறான். எப்படி சொல்கிறான்னு கேட்டால், குல் நபி நீங்கள் சொல்லுங்கள், இன் இதே இன்கிற வார்த்தை தான் வருது. இன்கானலிர் ரஹ்மானி வலதுன், அல்லாவுக்கு பிள்ளை இருக்கும் என்று இருந்தால் ஆனால் அவ்வளவு ஆபிதீன், அதை முத வணங்குறால் நானாக இருப்பேன். இல்லைடா அல்லாவுக்கு இல்லை, அதனால வணங்க மாட்டேங்கிறேன். அல்லாவுக்கு பிள்ளை இருந்துச்சுன்னா நானே முத வணங்குவேன் அப்படின்னு நபியை நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ ரஹ்மானுக்கு பிள்ளை இருந்தால்னு என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். இதே மாதிரி இன்கான, இதே இன்னு தான் அங்கே வருது. இன்கான இந்த வார்த்தை இந்த ஹதீஸில் வருதுல, இதே இன்கானங்கிற வார்த்தை தான் அந்த குர்ஆன் வசனத்துலையும் வருது. எப்படி வருது? இன்கான ரஹ்மானி வலதுன் ஆனா அவ்வளவு ஆபிதீன், ரஹ்மானுக்கு ஒரு பிள்ளை இருக்கும் என்று சொன்னால் நான் முத வணங்குவேன். அல்லாவுக்கு பிள்ளை இருந்தால் வணங்க வணங்கத்தானே வேணும். அல்லாஹ் வணங்கணுமா, அல்லாவுக்கு ஒரு பிள்ளை இருக்குன்னு பேச்சுக்கு வச்சுக்கிருவோம். பிள்ளையும் அல்லா தானே, இப்போ அல்லா இருந்தால் நம்ம பிள்ளையும் தானே வணங்கி ஆகணும். அப்படி இருந்தால் வணங்க வேண்டாம், அப்படி கிடையாதுடா அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். அப்போ அந்த அந்த இன்கானன்னு போட்டாலும் எதுக்கு போடுவாங்கன்னு கேட்டால் இல்லை. அப்போ அந்த கால இன்னொன்று இன்னொரு இன்கானை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இதே இன்கானங்கிறது வேறு எங்கெல்லாம் வருதுங்கிறது விளங்குறதுக்காக வேண்டி. இப்போ ரசுல்லாவுடைய காலத்தில் வந்து வந்து இப்போ ரசுல்லா நபி இருக்கிறாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு பிறகு யாருக்கும் வஹி வராது. ஆனால் ரசுல்லா காலத்துக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு கேட்டால், சில பேருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னா உள் உணர்வு மூலமாக நபி இல்லாத சில செய்திகளை உள்ளத்தில் போடுவான். அவங்களுக்கு என்ன செய்வான், கைராயக்கும் நம்பி அவங்க நபியாக இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் முல்ஹமூன இல்ஹாம் மூலமாக, அதாவது உள் உதிப்பின் மூலமாக இறைவன் செய்தியை சொல்லுவான் அப்படின்னு சில அதிச முந்தைய சமுதாயத்தில் அப்படி இருந்துச்சு. அதை ரசூல்லா சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னா, என் உம்மத்தில் இந்த மாதிரி யாராவது இருப்பாரையாக இருந்தால் அது உமராக இருப்பார்பாங்க. ஒரு உமரும் கிடையாது, யாரும் கிடையாது. முந்தைய சமுதாயத்தில் அது முடிஞ்சு போய்விட்டது. யாருடைய உள்ளத்தில் நல்லா பேசலாம் மாட்டான், அது நபியோட க்ளோஸ். முந்தைய சமுதாயத்தில் நபிமார்கள்ட்ட வகி அறிவிக்கிற மாதிரி இல்லாட்டான வேறொரு வகையில் உள் உணர்வுல செய்தியை அனுப்புவதன் மூலமாக நபி அல்லாத நல்லவங்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்வான், செய்திகளை அறிவித்து கொடுப்பான். அப்படி முந்தி இருந்துச்சு அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு இந்த உம்மத்தில் முஹதஸ் ஒருவர் இருப்பாரையானால், இதுக்கு பேர் முஹதஸ்ம்பாங்க, முல்ஹம் ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க. அப்படி ஒருத்தர் இருப்பாரையானால் அது உமராக இருப்பார் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இல்லைன்னு அர்த்தம். அப்போ இன்கான க இன்கானன்னு வந்துட்டாலேயே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இருக்குன்னு வச்சுக்கிட்டா இதில் இருக்கலாம். ஏன்னா அது இருக்குன்னு நிறைய பேர் நம்புகிறாங்கல்ல. ஸ்பீடுங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு பேச்சுக்கு அப்படி இருப்பதாக வைத்து கொண்டால் இந்த மூன்றில் இருக்கலாம், ஆனாலும் இல்லைன்னு முடிக்கணும். இந்த இன்கானன்னு வந்து விட்டால் என்ன செய்யணும், அதனுடைய கருத்து வந்து இல்லைங்கிறத சேர்த்தா முடிக்கணும். அல்லாவுக்கு பிள்ளை இருந்தால் நான் வணங்குவேன் அப்படின்னு நிப்பாட்டக்கூடாது. வணங்குவேன் ஆனால் பிள்ளை இல்லை, அதான் அதை சொல்வதற்கு தான் அந்த வசனமே அருளப்பட்டிருக்கிறது. அந்த கோணத்தில் பார்த்தீங்கன்னா இதே இப்னு உமர் வந்து புரிதலில் தப்பு பண்ணியிருக்கான்னு வழங்குதா? இன்கான இப்படி சொல்றாரு, அங்கே என்ன செய்யறாரு, மூணுல இருக்குங்கிறார்.
ஒரு ஆள் தான் சொல்கிறார். ஒரு ஆள் ஒரு செய்தி அறிவிக்கும் பொழுது அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னதை விளங்கி அதை புரிந்து அறிவிக்கும் பொழுது அவருடைய புரிதலில் ஒருத்த பிழையின் காரணமாக இப்படி அவர் சொல்லியிருக்கலாம். அல்லது அவர் கரெக்டாக புரிஞ்சு அடுத்த ஆளுக்கு சொல்லும்போது அவரோட இந்த வார்த்தையை மாற்றிருக்கலாம். அதாவது இருந்தால் இந்த மூன்றை இருக்கும்னு சொன்னது சொல்லியிருப்பாங்க. கேட்ட அறிவிப்பாளர் என்ன செய்வார்னா அந்த இருந்தாலுங்கிறத நீக்கிவிட்டு மூணில் இருக்குன்னு இருப்பார். பிந்தி வந்தவரும் தப்பாக புரியலாம், இப்னு உமரும் தப்பாக புரிஞ்சிருக்கலாம், பிந்தி வந்தவரும் புரிஞ்சிருக்கலாம், அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அதுக்கடுத்து இது இது இப்னு உமராச்சா. அதுக்கடுத்து இதே புகாரில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் வருகிறது. சஹலிபுனு வேற சஹாபி, இது உம் இப்னு உமர் இல்லை, சஹலிபுனு சாதுங்கிற சஹாபி. அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இன்கான ஃபி ஷையின், இந்த பீடை என்பது ஏதாவது ஒன்றில் இருக்கும் என்று சொன்னால் ஃபஃபில் மர் அத்தி வல் ஃபரசி வல் மஸ்கனி, மஸ்கண்டால் வீடு தான், வீடு குதிரை பெண் விஷயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி புகாரில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆகிய இரண்டு இடங்களில் வருது. இதில் இந்த சஹலுங்கிற சஹாபி என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அப்படி பீடை இருக்குமாக இருந்தால் இந்த மூன்றில் இருக்குங்கிறார், இல்லைங்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சொல்லிடுறாங்களா? அதுக்கடுத்தது அபூ ஹுரைராவும் இந்த கருத்தை சொல்லிட்டு இருந்திருக்கிறார். எந்த கருத்தை? இப்போ முதல்ல இப்னு உமர் சொல்லிட்டாரு, அவர் சொன்னதுக்கு அவரே வந்து மாத்தமாகவும் அறிவிச்சிட்டார். அதுக்கடுத்து சஹலிபுனு சாது வந்து இல்லைங்கிறதை இருந்தால் இருக்கும்னு சொல்லிட்டார். அபூ ஹுரைரா என்ன பண்ணுறாருன்னு கேட்டால், இன்ன துயரத்தை ஃபில் மரத்தி ஒத்தாரி ஒத்தாபத்தின்னு அறிவிக்கிறார். ரசூலுல்லாஹ் சொன்னதாக அறிவிக்கிறார். அதாவது சகுனம் என்பது பெண்ணிட பெண் விஷயத்திலையும் வீடு விஷயத்திலையும் வாகனங்கள் தாபத்து கால்நடைகள் விஷயத்திலையும் உண்டு என்று என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அபூ ஹுரைரா அறிவிக்கிறார். அபூ ஹுரைரா அறிவித்த உடனே இந்த செய்தியை எடுத்துக்கிட்டு போய் ஒரு மனிதர் ஆயிஷா நாயிட்ட கேட்குறார், இந்த மாதிரி அபூ ஹுரைரா சொல்லிட்டு தெரிகிறாரே, இது என்ன, இது இப்படி தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்ன உடனே கேட்ட உடனே ஃபகலிபத்து கலுபன் சதீதன், கடுமையாக கோவப்படுறாங்க. இந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்ற உடனே ஆயிஷா நாயகி கடுமையாக கோவப்பட்டார்கள். கோவப்பட்டு சொன்னாங்க, ஃபகாலத், அவங்க சொன்னாங்க, இன்னமாக்கான அஹ்லுல் ஜாஹிலியத்தி எத்தத்தையிரம் என்று தாளிக்க, அறியாமை காலத்து மக்கள் தான் இந்த மூன்றையும் சகுனமாக கருதினார்கள், ரசூலுல்லாஹ் கருதினார்கள்னு சொல்வது தப்பு. அபூ ஹுரைரா சொன்னது கவுண்டர் எப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்டால், அறியாமை கால மக்கள் தான் அப்படி செஞ்சுக்கிட்டு நம்பிக்கிட்டு இருந்தாங்க, ரசூலுல்லாவை போட்டு ஒரு தப்பாக அவர் வந்து யூஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு வகையில் கண்டிச்சிடுறாங்க. இது அகமதில் வருது. அதே அகமதில் வந்து வந்து இன்னொரு இதே அபூ ஹுரைரா சம்பவத்தையே வரும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக வருது. என்ன வருதுன்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ஒல்லதி அன்சலல் குரான் அல் அபில் காசிம். அபுல் காசிம்னா ரசூல்லாவுடைய செல்ல பேர். ரசூல்லாவின் மீது குரானை இறக்கிய இறைவன் மீது ஆணையாக, மாஹா கதா காணைய கூழ், இந்த மாதிரி ரசூல்லா சொன்னது கிடையாது. மூன்று விஷயத்தில் சகுனம் என்பது ரசூல்லா சொன்னது கிடையாது. ஒலாக்கின் நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண யகூல், நபிகள் சொல்லி கொண்டிருந்தார்கள். எப்படி சொன்னார்கள்னா, கான அஹ்லுல் ஜாஹிலியத்தி யகூலூன அத்தியரத்து ஃபில் மரத்தி ஒத்தாபத் ஒத்தாரி ஒத்தாபத்தி, இந்த மூன்றிலும் சகுனம் உண்டு என்று அறியாமை காலத்துக்கு மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூல்லா சொன்னார்கள். ரசூல்லா அவங்களுடைய கருத்தாக சொல்லலை. ஆயிஷானா என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஸ்பாட்டில் இருக்கிறாங்க, ரசூல்லா சொன்னதை காதால் கேட்குறாங்க. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், மூன்று விஷயங்களிலே சகுனம் உள்ளது என்று அறியாமை காலத்தாருக்கு சொல்கிறார்கள்ன்றது. என்று அறியாமை காலம்ங்கிற வார்த்தையை அவர் விட்டுட்டார் அபு ஹுரைரா. அறியாமை கால மக்கள் அப்படி சொல்லி திரிகிறார்கள் என்று கண்டிக்கிற விதமாக தான் ரசூல்லா சொன்னாங்களே தவிர இவர் சொன்ன மாதிரி சொல்லலைன்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறாங்க, உலாக்கின் நபி அல் மா ஹாக்கதா காணையக்குள், இப்படி ரசூல்லா சொல்லவில்லை, அபு ஹுரைரா சொன்ன மாதிரி சொல்லவில்லை. உலாக்கின் நபி அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், ரசூல்லா எப்படி சொல்வார்கள் என்று கேட்டால், கான அஹ்லுல் ஜாஹிலியத்தி யகூலூன அத்தீரத்து ஃபில் மரத்தி ஒத்தாரி ஒத்தாபத்தி, இப்படித்தான் ரசூல்லா சொன்னார்கள். அதாவது அறியாமை கால மக்கள் இந்த மூன்றிலும் சகனம் உள்ளதாக சொல்லித் திரிகிறார்கள் அப்படின்றதான் ரசூல்லா சொன்ன வாசகம் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட ஒரு பாயிண்ட் வரை எடுத்து போடுறாங்க. பாயிண்ட் என்ன பாயிண்ட்னு கேட்டால், சும்மா கராத் ஆயிஷா, பிறகு ஆயிஷா அவர்கள் ஓதி காட்டினார்கள். என்ன ஓதினார்னா, மா அசாபமின் முசீபத்தின் ஃபில் அர்லி ஒலா ஃபி அம்புசிக்கும் இல்லா ஃபி கிதாப், உங்களுக்கு இந்த பூமியில் எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் சரி, பூமியில் வேணாம், உங்களுக்குள்ள மனக்கவலை சோர்வு இப்படி உங்கள் உள்ளுக்குள்ள மனக்கவலை ஏற்பட்டாலும் சரி, இல்லா ஃபி கிதாப், அது பதிவேட்டில் உள்ளபடி தான் நடக்கிறது. வீட்டை கொண்டு இல்லை, பெண்ணை கொண்டு இல்லை, வாங்கின வாகனத்தை கொண்டு இல்லை. இது இந்த செய்தி குரானுக்கு மாத்தம்ங்கிறாங்க. சுருக்கமாக போனால் இந்த நம்பிக்கை மூணு விஷயத்தில் சகுனம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவன் அவனுடைய விதிப்படி தான் எல்லாம் தீர்மானிக்கப்படும். வீட்டை வச்சு தீர்மானிக்கப்படாது. என் விதி எனக்குன்னு தான் எழுதப்படுகிறது. நான் இங்கே இருந்தால் நல்லா இருப்பேன், அங்கே இருந்தால் நல்லா இருப்பேன் அப்படி எழுதப்படாது. வீட்டை வச்சு இது எழுதப்படாது. அப்போ ஆயிஷா என்ன செய்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பொய்யா சொல்லிட்டாருன்னு சொல்லிவிட்டு ஒரு வசனத்தை ஆதாரமாக காட்டுறாங்க. சும்மா கராத் ஆயிஷா. பிறகு ஆயிஷா ஓதி காட்டினார்கள், மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள் ஏற்படுகிற துன்பமாக இருந்தாலும் சரி, இந்த பூமி முழுவதும் ஏற்படுகிற எந்த துன்பமாக இருந்தாலும் சரி, இல்லாஃபி கிதாப், பதி ஹல் ஹதீது ஹதீத் அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனம், அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இல்லாஃபி கிதாப், அது பதிவேட்டில் இல்லாமல் நடப்பது கிடையாது அப்படின்ட்டாங்க. அப்போ அஹ், பதிவேட்டில் உள்ளபடி தான் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு வர்றதுனால இது ஒரு விஷயமாச்சா. இப்போ வந்து வீடு நல்லா துன்பம் ஏற்படாது. விளங்குதா? ஒரு வீட்டில் இருந்தீங்க, நல்லா செழிப்பாக இருந்தீங்க, ஒரு வீட்டுக்கு போயிட்டீங்க, செழிப்பு கம்மியாக போச்சுன்னு சொன்னால் அந்த வீடு அதை தீர்மானிக்கலை, உங்களுக்கு எல்லாம் தீர்மானித்து வச்சுருக்கிறான் ஒன்று. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி மாறிக்கிட்டதுனால அதனோட முடிச்சு போடுறீங்க, சம்மந்தம் இல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் நீங்கள் முடிச்சு போடுறீங்களே தவிர வீட்டெல்லாம் மாற்ற தேவையே கிடையாது. இது நான் வீடு வந்து வசதி இல்லை, அல்லது நெருக்கடியாக இருக்குது, காத்தோட்டமாக இல்லை, இந்த மாதிரி ஒரு கா இரைச்சலாக இருக்குது, அஹ் வண்டி நிப்பாட்ட முடியலை, குறுகிய தெருவாக இருக்குது, இதுக்குன்னா மாற்றுங்க. வேறபடி இதனால் வந்து உங்களுடைய நிம்மதி குறைவுக்கோ அல்லது பொருளாதார இழப்புக்கோ வே- இன்ன பிற கஷ்டங்களுக்கோ அதை காரணமாக்குவது கூடவே கூடாது. ஆனால் அந்த மாலிக் இமாம் போன்ற ஒரு அஹ், சில பேர் இந்த கருத்தை வந்து விளங்காமல் ஆதரிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்கன்னா, அந்த மூன்று விஷயத்தில் சகுனம் இருக்குதுங்கிற ஒரு ஹதீஸை பற்றி மாலிக் இமாம்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, கம்மின் தாரின் சக்கனகா நாசுன், எத்தனை வீடுகளில் மக்கள் குடியிருந்தார்கள், ஃபஹலக்கு நாசமாக போயிட்டாங்க, சும்மா சக்கனகா ஆகுரோன், அந்த வீட்டில் வேற ஆளுக்கு வந்து குடியேறினார்கள், ஃபஹலக்கு அவங்களும் நாசமாக போயிட்டாங்க, இந்த வீடு தான் அப்படி வேலையும் பண்ணியிருக்குங்கிற. இவர் வந்து நடைமுறையில் உள்ள ஏதோ உதாரணத்தை பார்த்துட்டு ஒரு மார்க் அறிஞராக பார்க்காம எத்தனை பேரை பார்க்கிறோம், ஒரு வீட்டிற்கு குடி போகிறார்கள், அவங்களுக்கு அழிவு ஏற்படுகிறது, வேற ஒருத்தங்க அந்த வீட்டுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு அழிவு ஏற்படுது, அந்த வீடை தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாலிக் இமாம் என்ன செய்கிறார், அதுக்கு தப் தப்சீர் வர கொடுக்குறார், நியாயப்படுத்துகிறார். இந்த மாலிக் நியாயப்படுத்தினது தவிர அஹ், வந்து பரவலாக என்ன செய்யலை, வந்து அப்படி கிடையாது. மாலிக் இமாம் சப்போர்ட் பண்ண மாதிரி வேற உலகத்தில் எந்த அறிஞரும் சப்போர்ட் பண்ணலை இதை. இந்த கருத்து சரி இல்லை, இந்த கருத்து மூணு மூணுலையும் சகுனம் இல்லை, எதுலையும் சகுனம் இல்லை, எந்த ஒன்றும் இன்னொன்றை தீர்மானிக்கவே செய்யாது. நீங்கள் இருக்கிற ஊரை வச்சியோ இருக்கிற நாட்டை வச்சியோ பேசுகிற மொழியை பற்றியோ எதை வச்சியோ உங்களுடைய நல்லது கெட்டது என்ன செய்யாது, தீர்மானிக்கப்படாது என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை. அதுதான் நம்ம ஈமானில் உள்ள ஒரு அம்சத்தில் உள்ளது. ஆமன்து பில்லாயின்னு சொல்கிறோம்ல, ஆமன்து பில்லாஹி மலாயிகத்தி குத்துபிஹி ருசுலிஹி ஒல் யௌமில் ஆஹிரி ஒல் கத்ரி ஹைரிஹி வஷரி மினல்லாஹி தஆலா. நல்லது கெட்டது எல்லாமே அல்லாஹ்வுடைய விதிப்படி தான் நடக்கிறது என்று நம்புறது ஈமானுடைய ஒரு முக்கியமான ஷரத்து. அது அந்த ஷரத்துப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துன்பம் வந்திருக்குன்னா அல்லாஹ் நாடி இருக்கான், அவ்வளோ அவ்வளோ விட்டு போயிருங்க பேசாம. அவன்கிட்ட முறையிடுங்க, முறையிட்டால் அல்லாஹ் மாற்றுவான். சரியா? அதான் விஷயம். வீடுலாம் மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.